Hi வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷன் தான் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்ப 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 முக்கியமான டாபிக், ரொம்ப நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அதாவது cervical mucus பற்றி. நம்மளோட கருப்பை வாயில் ஏற்படக்கூடிய அந்த ஜெல் மாதிரியான அமைப்பு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து follicles நல்லா இருக்கும், ஓவுலேஷன் நல்லா நடக்கும், இருந்தாலும் அவங்களால Pregnancy கன்ஃபார்ம் பண்ணவே முடியாது. அதே மாதிரி அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது, கணவரோடு இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான எரிச்சலை உருவாக்குற மாதிரி இருக்கும். இதனாலேயே வந்து அந்த பெண்ணுக்கு இன்டர்கோர்ஸ் இருக்கிறதுல வந்து அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்டே இருக்காது. குழந்தைக்காக மட்டும்தான் அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்லேயே இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ட்ரைனஸ் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு ட்ரைனஸ் இருக்க பெண்ணுக்கு கூட இந்த உணவுகளை நம்ம தொடர்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது, குறிப்பாக ஓவுலேஷன் ஆகிறதுக்கு ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் நல்ல cervical mucus increase ஆகும், follicles வந்து நல்லா க்ரோ ஆகும், நல்லா ரப்சர் ஆகும், சீக்கிரமாகவே Pregnancy அவங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுதாக பாருங்கள். நான் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீடியோ பார்த்துடலாம். முதல்ல நம்ம cervical mucus அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பெண் வந்து ஆணோட இணை சேர போகிறாங்க அப்படின்னா அந்த பெண்ணோட உறுப்புலேருந்து ஒரு ஃப்ளூயிட் வந்து வெளிவரும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வெள்ளைப்படுதல் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. ஆனால் கையில் எடுத்து பார்த்தோம்னா ரொம்பவே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் வந்து பிசுபிசுப்பு தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கிற சமயத்தில் மட்டும்தான் வெளிவரும். இது வந்தால் மட்டும்தான் அந்த பெண்ணுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது எரிச்சல் பெயின் இருக்காது. இது வந்து மேலோட்டமாக பார்க்கும்பொழுது. ஆனால் இந்த cervical mucus அப்படிங்கிறது ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இது எந்த பெண்ணுக்கு அதிகமாக சுரக்குதோ அந்த பெண் வந்து சீக்கிரமாகவே Pregnancy வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். எப்படின்னா இந்த cervical mucusல அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்குது இல்லையா, இதை யூஸ் பண்ணி தான் அந்த விந்தணு வந்து நீந்தி உள்ளே போகும். செமனில் இருக்கக்கூடிய அந்த விந்தணுக்கள் தனித்தனியாக பிரியணும். முதல்ல செமன்லேருந்து வெளியே வரும்போது விந்தணுக்கள் வந்து ரொம்பவே கூட்டமாக கொச்ச கொச்சான்னு இருக்கும். அது பிரிஞ்சு தனித்தனியாகி ஸ்விம் பண்ணி உள்ளே போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியது தான் இந்த cervical mucus. இது வந்து பெண்ணோட உறுப்பில் வந்து ஏற்படும். ஸோ இது குறைவாக இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த sperm வந்து அந்த உயிரணுக்கள் வந்து ஸ்விம் பண்ணி போகிறதுக்கான சான்சஸ் வந்து குறைஞ்சிரும். ஸோ பாதியிலே வந்து இறந்து போகும். அதனால் வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அந்த பெண்ணுக்கு வந்து எல்லாமே நல்லாயிருக்கும், ஹார்மோன்ஸ் செக் பண்ணியிருப்பாங்க, அவங்களோட பிளட்டு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும், uterus அழகாக இருக்கும், எல்லாமே இருந்தும் அந்த பெண்ணுக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் பண்ண முடியாது. காரணம் இதுவாக தான் இருக்கும். அப்போ இந்த cervical mucus அப்படிங்கிறது சுரந்தா மட்டும்தான் என்னால் வந்து கர்ப்பமாக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து கர்ப்பமாகறதுக்கு 80% வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த cervical mucus. ஸோ இது வந்து எனக்கு வந்ததே இல்லைன்னு சொல்லிட்டு கூட சில பெண்கள் இருப்பாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஜெல் மாதிரி எதுவுமே எனக்கு வந்ததே கிடையாது, நாங்கள் வந்து லூப்ரிகேஷன்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம், ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ ஆயிலோ லூப்ரிகேஷன்ஸோ யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு செமன் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்ணோட உறுப்புலேருந்து இயற்கையாகவே தோன்றக்கூடிய அந்த லூப்ரிகேஷன்ஸ்க்கு மட்டும்தான் செமனை வந்து ஸ்விம் பண்ணி uterus க்குள்ளே அனுப்புறதுக்கான ஆற்றல் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து செயற்கையாக கொடுக்கும் பொழுது செமன் வந்து பாதியிலே அழிஞ்சு போகிறதுக்கோ இறந்து போகிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இயற்கையான முறையில் ஒரு பெண்ணோட உடலில் இந்த லூப்ரிகேஷன்ஸ், இந்த cervical mucus எப்படி அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு டேலேருந்தே நம்ம வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ண ஆரம்பிக்கணும். எப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து வாழ்க்கை முறையிலேருந்து எல்லாத்தையுமே நம்ம சேஞ்ச் பண்ணணும். கரெக்டாக அந்த மாதவிலக்கு ஏற்படுற சமயத்தில் மட்டும் பீரியட்ஸ் ஆகக்கூடாது, எனக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது ஒரு பலனும் இல்லை. நம்ம மாதவிடாய் ஏற்பட்ட நாள்லேருந்து நம்ம அதுக்கான முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே வரும்போது மாத இறுதியில் நமக்கு அதற்கான பலன் கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு 3 டேஸ் உங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருந்ததுன்னா மலைவேப்பிலை எடுத்துக்கோங்க. நான் இதுக்கான ஒரு பதிவு போட்டிருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. பிசிஓடியில் எதுவுமே இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன், ஆனாலும் karbam தங்கலை அப்படின்னா பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு 3 டேஸ் எள்ளு சாப்பிடுங்க. நல்லா வந்து ப்ளீடிங் போகணும். அப்போ வந்து உங்களோட uterus வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். அடுத்தது நம்ம வந்து பூசணி விதை, செவ்வாழை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அது எல்லாமே நீங்கள் வந்து கண்டினியூஸாக சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. இதற்கு கூடவே நமக்கு நல்லா இந்த cervical mucus இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா பச்சை நிற காய்கறிகள், கீரைகளை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்க உணவுகளை நம்ம அதிகமாக உணவில் சேர்த்துட்டே வரும்போது ஃபாலிக்கலோட க்ரோத்தும் நல்லாயிருக்கும். சேம் டைம் இந்த cervical mucus ஓட ஃபார்மும் அதிகரிச்சுக்கிட்டே வரும். இதற்கு கூடவே முருங்கைப்பூ நிறைய இடங்கள்ல கிடைக்கும். ஒரு 10 முருங்கைப்பூவை தினமும் நைட்டில் 10 முருங்கைப்பூவை பசும்பாலில் போட்டு கொதிக்க வைத்து நாட்டு சர்க்கரை சேர்த்து ஆண் பெண் 2 பேருமே குடிக்கலாம். பெண்கள் அதை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நம்மளோட கருமுட்டை வளர்ச்சி அதிகரிக்கும், இந்த cervical mucus ஓட அளவு அதிகரிக்கும். ஆண்கள் அதிகமாக எடுத்துகிட்டு வரும்போது நம்மளோட விந்தணுக்கள்ல என்ன ஒரு குறைபாடு இருந்தாலும் அது சரி செய்யும். இதுதான் வந்து நம்ம வந்து தண்ணி நிறைய குடிக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா cervical mucus அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா 96% வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்குது. நம்ம பாடி ஆல்ரெடி தண்ணி குடிக்காமல் டீஹைட்ரேட்டாக ஆகியிருக்கும்போது நம்ம வந்து cervical mucus வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ நம்ம தண்ணி நிறைய குடிக்கும்பொழுது நம்ம உடல் ஃபுல்லாகவே ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். நம்ம பாடி டீஹைட்ரேட்டாக ஆகியிருக்கும் பொழுது நமக்கு வேர்வை சுரக்கிறதுலேருந்து நம்ம யூரின் பாஸ் பண்ணுறது வரைக்கும் எல்லாமே குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம உடலில் நீர்ச்சத்து இல்லாத போது நம்ம உடல்லேருந்து வெளிவரக்கூடிய எந்த நீருமே சரியாக வராது. அப்படி இருக்கும்போது cervical mucus அப்படிங்கிறதும் கண்டிப்பாக சரியாக வராது. ஸோ நிறைய தண்ணி குடிங்க. பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு டேலேருந்தே இதை ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக ஓவுலேஷன் சமயத்தில் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அடுத்ததாக fatty acid nutrition, omega 3 fatty acid அதிகமாக இருக்க உணவுகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனில் அதிகமாக இருக்குது. வால்நட், மஷ்ரூம், பாதாம் இதிலெல்லாம் வந்து ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே வரும்போது உங்களோட இந்த cervical mucus-ஓட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதற்கு கூடவே விட்டமின் சி அண்ட் ஏ அதிகமாக இருக்கிற உணவுகளை நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டே வரோம் அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட் வகைகள், கிரேப்ஸ் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டே வரலாம். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வகையில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், புளிப்பு சுவை அதிகமாக இருக்க உணவுகளை எடுத்துக்கும் பொழுது இது வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயம் பப்பாளி பழமும் நம்ம எடுத்துக்கலாம். விட்டமின் ஏ அதிகமாக இருக்கக்கூடிய கேரட், ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் கேரட் ஜூஸாவது நம்ம எடுத்துக்கிட்டே வரும்போது இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளிவரலாம். இது எல்லாத்துக்கும் கூடவே பூண்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹார்மோன்ஸை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு இயற்கையான பொருள். ஸோ இதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 10 பூண்டாவது நம்ம 10 பல் பூண்டாவது நம்ம கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே வரும்போது இந்த மாதிரியான cervical mucus ப்ராப்ளம் சரியாகும். நம்மளோட follicles க்ரோத்தை நல்லா தூண்டி விடுறதுக்கு பூண்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எஃப்எஸ்ஹெச்சோட அளவை வந்து அதிகரிக்கும். ஸோ பூண்டு அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எடுத்துக்க வேண்டிய பொருளெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து தவிர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்கள் வீட்டில் ஸ்மோக் பண்ணுறவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த ஸ்மோக் பண்ணுற அந்த புகையை வந்து நீங்கள் வந்து ஸ்மெல் பண்ணாமல் இருந்தால் இது வந்து கொஞ்சம் குறையும். அதே சமயம் காஃபி அதிகமாக குடிக்கிற பெண்ணாக நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு இந்த காஃபி அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா கஃபைன் வந்து மொத்தமாகவே இந்த cervical mucus-ஐ பயங்கரமாக பாதிக்கும். அதனால் கொஞ்ச நாளைக்கு இந்த காஃபி குடிக்கிற பழக்கத்தை வந்து நம்ம விட்டுறது நல்லது. இதற்கு கூடவே எப்போவுமே நம்ம உள்ளாடைகளை ரொம்பவே தூய்மையானதாக நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். எப்போவுமே உங்களோட உள்ளாடைகளை ஒரு மணி நேரமாவது வெயிலில் வந்து காய வைங்க. முக்கியமாக வந்து நீங்கள் போடுற அண்டர்வேர் வந்து கண்டிப்பாக வந்து வெயிலில் காய வைக்கணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் வந்து அழியும். நமக்கு வெர்ஜினல் பகுதியில் எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் ஏற்படாமல் இருக்கும். யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்படாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டா மட்டும் போதுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. மென்டலி வந்து நீங்கள் இதுக்கு தயாராகணும். ஸோ உங்களுக்கு உங்கள் கணவர் மீதான அன்பை அதிகரிக்க மாதிரியான அன்று நாள், இப்போ இன்னைக்கு இரவு தான் நமக்கு வந்து ஓவுலேஷன் ஆக போகுது, இப்போ தான் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்க போகிறோம் அப்படின்னா அன்று காலையிலேருந்தே நீங்கள் வந்து உங்கள் கணவரோட கொஞ்சம் அன்பாக பேசுகிறது, அந்த மாதிரி நம்ம மைண்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த cervical mucus அந்த திரவம் வந்து அதிகரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி நம்ம இதுக்காக நம்ம ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக இதில் சக்ஸஸ் ரேட் அதிகரிக்கும். நம்ம ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது மெடிசன்ஸ் மேலேயே கொஞ்சம் கவனம் இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கவனத்தை செலுத்தும் பொழுது ஈஸியாகவே நமக்கு அந்த ட்ரீட்மெண்ட் வந்து பலன் கொடுக்கும். நமக்கு karbam வந்து தரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு கூடிய சீக்கிரமே உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நல்ல சம்பவம் நடக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரமே உங்களுக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆகணும். கவலைப்படாமல் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்த பதிவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரையிலும் நன்றி, வணக்கம்.